ராணுவ அதிகாரி முகுந்தன். திருமணமான சில நாட்களில் தம்பதியினர் திரையரங்கிற்கு சென்று ஒரு திரைப்படம் பார்த்தனர். அந்த படம் உண்மை கதையை அடிப்படையாகக் கொண்டு எடுக்கப்பட்டிருந்தது. படத்தில் வரும் கதாபாத்திரமான முகுந்தன் அவர்களின் மனதை மிகவும் தொட்டது. படம் முடிந்த பின் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நமக்கும் ஆண் குழந்தை பிறந்தால் அவனுக்கு முகுந்தன் என்று பெயர் வைப்போம் என்று முடிவு செய்தனர். காலம் கழிந்து அவர்களுக்கு இரட்டை குழந்தைகள், இரு ஆண் குழந்தைகள் பிறந்தனர். மகிழ்ச்சியில் அவர்கள் ஒருவருக்கு மித்ரன், மற்றொருவருக்கு முகுந்தன் என்ற பெயர் வைத்தனர். முகுந்தனின் தந்தை, என் மகன் எந்த துறையை விரும்புகிறானோ அதில் சிறந்து விளங்கட்டும் என்ற எண்ணத்துடன் அவனை வளர்த்தார். ஆண்டுகள் சென்றது. ஒரு நாள் முகுந்தன் தந்தையிடம் கூறினான், எனக்கு அப்பா, அம்மா, நான் இராணுவத்தில் சேர்ந்து பெரிய அதிகாரியாக மாற விரும்புகிறேன் என்றான். இதை கேட்ட பெற்றோர் முதலில் அதிர்ச்சியடைந்தனர். இது ஆபத்தான வேலை, நம்முடைய மகனின் உயிரை ஆபத்துக்கு ஆளாக்க முடியுமா என்று எண்ணினர். ஆனால் சில நிமிடங்கள் அமைதியாக சிந்தித்த பின் அவர்களுக்குள் ஒரு குரல் கேட்டது. நாட்டுக்காக உயிர் அர்ப்பணிக்க நினைக்கும் மகனை தடுத்து நிறுத்தக்கூடாது. அவர்களும் சம்மதித்தனர். முகுந்தன் இராணுவத்தில் சேர்ந்து தன்னம்பிக்கையுடன் பயிற்சி பெற்றான். தீவிரவாதிகளை எதிர்த்த பல வெற்றிகளை பெற்றான். அவன் பெற்றோர்களுக்கும் பிறந்த ஊருக்கும் பெருமை சேர்த்தான். முகுந்தனின் வாழ்வின் இலக்கு நாட்டுக்காக சேவை செய்தல். அதையே அவன் வாழ்நாளாக மாற்றினான். முடிவு. முகுந்தன் என்ற இராணுவ அதிகாரி உண்மையில் தன் உயிரையும் நாட்டுக்காக அர்ப்பணித்த வீரர். அவர் போலவே இன்று நம் எல்லைகளில் நிற்கும் ஒவ்வொரு இராணுவ வீரரும் தங்கள் வாழ்க்கையை நம் பாதுகாப்பிற்காக அர்ப்பணிக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் அனைவரும் தலை வணங்குகிறோம். இது அவர்களின் தியாகத்திற்கு நம் நன்றியின் நிமிடம்.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.